டாய்லெட் வசதியெல்லாம் அங்க இல்லாத ஒரு இடம். அதனால தான் எல்லோரும் ஒழுவோட போங்க, அங்க போனா ஒழுவு செய்வதற்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. பக்கத்துல எல்லாம் காவாக்கள் கூட ஓடுகிறது, தண்ணீர்கள் எல்லாம் அங்க கழிவு நீர் கூட ஓடுகிறது. ஆனால் அந்த மண்ணறைக்கு சென்று நாம் துவா செய்யும் பொழுது கஸ்தூரி வாசனை வீசுகிறது, கஸ்தூரி வாசனை வீசுகிறது. அந்த மண்ணறையின் மீது புறாக்கள் எல்லாம் இளைப்பாறுகிறது. புறாக்கள் மண்ணறையின் மீது இளைப்பாறுதுன்னா என்னங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மண்ணறையில் இருக்கக்கூடிய வேதனையை மனிதனுக்கும் ஜின்னுக்கும் அல்லாஹு தாலா கேட்காமல் ஆக்கிவிட்டான். ஒரு கால் அல்லாஹு தாலா மண்ணறையில் நடக்கக்கூடிய அதாவை கேட்கக்கூடிய சக்தியை மனிதனுக்கு கொடுத்தால் ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய ஜனாசா, சொந்த உறவினருடைய ஜனாசாவை அடக்கம் செய்யாமல் வீசிவிட்டு சென்று விடுவார்கள். எனவே தான் அல்லாஹு தாலா அதை சத்தத்தை கேட்கக்கூடிய சக்தியை மனிதனுக்கு தரவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் அதை தாண்டி மனிதர்கள் ஜின்களை தவிர எல்லா ஜீவராசிகளுக்கும் கேட்கும் என்று சொன்னார்கள். ஆடு சில மண்ணறையின் மீது இளைப்பாறுகிறது. இதெல்லாம் சும்மா ஏதோ எடுத்த பழைய புராண கதைகள் இல்லைங்க. ஹதீஸ்ல, புகாரில, முஸ்லீம்ல இடம்பெற்ற ஹதீஸினுடைய ஆதாரத்தை இன்னைக்கும் நம்மால் பார்க்க முடிகிறது. நிறைய ஆடுகள் அங்க ஹுனைன் போரிலே ஷஹீதாக்கப்பட்ட சுஹதாக்களுடைய அந்த இடத்துல கஸ்தூரி மனம் வீசுகிறது. அங்கே கபருக்கு மேல பறவைகள் எல்லாம் மிகப்பெரிய கொழுந்து விட்டு எரியக்கூடிய 42 டிகிரி வெயிலும் கூட அந்த பறவைகள் எல்லாம் அந்த கபருக்கு மேல அப்படியே இளைப்பாறக்கூடிய ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடியும். அப்படி கண்ணியத்திற்குரியவர்களே, நிறைய சுகதாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கஸ்தூரி மனம் வீசக்கூடிய ஒரு இடத்துல உஹத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடக்கஸ்தலம் அங்கே இருக்கிறது. பெருமானார் அவர்கள் மக்காவில் ஆரம்ப காலத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய சச்சாக்களில் ஒருவர். ஒரு முறை பெருமானார் அவர்கள் மருவாவிலே இஸ்லாமிய அந்த நுபுவத்துடைய ஆரம்ப காலத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அபூ ஜகல் கடுமையாக பெருமானார் அவர்களை தாக்கி பெருமானார் அவர்கள் மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அப்படி பெருமானார் அவர்கள் வலியோடு வரும் பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் சகோதரருடைய மகன் ரொம்ப சிரமப்பட்டார் என்பதற்காக அபூ ஜகலை மிரட்டி, என்னுடைய சகோதரனுடைய மகனை முகம்மது நீ எப்படி அடித்தாய் என்று அபூ ஜகலிடத்திலே பெருமானாருக்காக சண்டை போட்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து இன்னைக்கு சுஹதா ஏ உஹத் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய மக்பரா ஜியாரத் ஷஹீத் இருக்கப்படுகிறது. அங்கே ஹாஜிகள் எல்லாம் சென்று ஜியாரத் செய்கிறார்கள். கஸ்தூரி மனம் வீசுகிறது. ஒரு மனிதன் இறந்ததை தாண்டி அல்லாஹு தாலா மண்ணறையிலும் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நேசத்தின் மூலமாக, பெருமானாருடைய முஹப்பத்தின் மூலமாக சஹாபாக்களுக்கு அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்தியாவிலிருந்து சேரமான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல சந்திரனை ரெண்டாக பிறக்க முடியுமா, நீர் சொன்னால் சந்திரனை ரெண்டா பிளருமா அப்படின்னு சொல்லி அபூ ஜஹல் கேட்கும் பொழுது துல் ஹஜ்ஜுடைய 15வது நிறை மாத அந்த பிறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளால் இஷாரா செய்தார்கள். சந்திரன் ரெண்டாக பிளந்தது. வரலாறு நமக்கு தெரியும். காலங்கள் உருண்டோடி மக்காவுல அபூஜஹல் எல்லாம் பார்த்து பெருமானார் அவர்களை வியப்படைந்தாலும் இஸ்லாத்தை ஏத்துக்கல. பிற்காலத்தில் மதினாவுக்கு வந்ததற்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் மதினாவில பெருமானார் அவர்களுடைய புகழை உலகமெங்கும் ஓங்கி சொல்லும் பொழுது இந்தியாவில் கேரளாவுக்கு வந்து அந்த அற்புதத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். எங்கள் மாநபி எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சந்திரனை ரெண்டாக பிளக்கக்கூடிய பாக்கியத்தை, அற்புதத்தை எங்கள் மாநபிக்கு கொடுத்தான் என்று சொல்லும் பொழுது சேரமான் பெருமான் என்று சொல்லக்கூடிய இந்து அரசரான இருக்கப்பட்ட நம்ம நாட்டு கேரளாக்காரரு அவரை கூப்பிட்டு மாலிக் பின் அந்த சஹாபியை கூப்பிட்டு, உங்கள் நபிகள் அரபு நாட்டிலிருந்து சந்திரனை ரெண்டா பிறந்தாங்களா, தேதியை சொல்ல முடியுமான்னு கேட்கும் பொழுது அந்த சஹாபி துல்ஹஜ்ஜுடைய மாதம் தான் அந்த நிகழ்வு, அற்புத நிகழ்வு நடந்தது என்று சொல்லும் பொழுது குறிப்பிட்ட அந்த டைரியை எடுத்தவர் பார்க்கின்றார். அன்று அந்த அதிசயம் நடக்கும் பொழுது கேரளாவிலே சேரமான் பெருமான் அந்த அதிசய காட்சியை பார்த்தார். இந்த அதிசயத்தை நிகழ்த்திய நபிகள் நாயகத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்தியாவிலிருந்து மதீனாவிற்கு பெருமானார் அவர்களை தரிசிப்பதற்காக, சந்திப்பதற்காக செல்கின்றார். பெருமானார் அவர்களை சந்தித்துவிட்டு எங்கள் இந்திய தேசத்திற்கு உங்களுடைய அழைப்பாளர்களான சஹாபாக்களை அழைத்து வருங்க வர சொல்லி சில கூட்டத்தை கேட்டார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபியினுடைய தலைமையில இந்திய தேசத்திற்கு மார்க்க பிரச்சாரம் செய்வதற்காக ஒரு குழுவை பெருமானார் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். சேரமான் பெருமானுக்கு தாஜுத்தீன் என்று பெருமானார் அவர்கள் பெயர் சூட்டுகிறார்கள். இந்தியாவிலிருந்து முதல்ல ரசூலுல்லாஹை போய் சந்திச்சு பெருமானார் அவர்கள் அவருக்கு வைக்கப்பட்ட பேர் தாஜுத்தீன் அப்படி என்று சொல்லி அந்த தாஜுத்தீன் என்ற பெயரை மாற்றிக்கொண்டு மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மதினாவிலிருந்து இந்திய கேரளாவுக்கு புறப்படுகிறார்கள். வரக்கூடிய மஸ்கட் சலாலா என்ற அந்த பகுதியில, ஓமான் என்ற அந்த நாட்டில் அவர் நோய்வாய்ப்பட்டு தாஜுத்தீன் ஷஹீதாகுகிறார், வஃபாத் ஆகுகிறார். அவரை அடக்கம் செய்கிறார்கள். இன்னைக்கும் Oman Salalah one of the mini Kerala, அவரை தாஜுத்தீன் அவர்களை அடக்கம் செய்கிறார்கள் சேரமான் பெருமான் அவர்களை. அல்லாஹு தாலா பாருங்க, வறண்ட பாலைவன பூமி தான். பெருமானார் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், சஹாபியாக மாறுகிறார். அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய அடக்க ஸ்தலத்தை சுத்தி அல்லாஹு தாலா கேரளாவாக மாற்றிவிட்டான். அங்கே எங்கேயுமே அரபு நாட்டில் தென்னை மரத்தை பார்க்க முடியாதுங்க. இன்னைக்கு மஸ்கட் சலாலாவுக்கு அல்லாத மாதிரி இடங்கள்லாம் ஜியாரத் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த தடவை கூட உம்ராவுக்கு போகும்போது மஸ்கட்டு ஏர்போர்ட்ல ஒரு 4 ஹவர்ஸ் வெயிட்டிங் பண்ணி அப்புறம் போட்டிருந்தாங்க ஜித்தாவுக்கு. அப்போ கூட அந்த ஹாஜிகளுக்கெல்லாம் சொன்னேன், நாம் இருக்கக்கூடிய இடத்துல தான் மாலிக் பின் தீனா தாஜுத்தீன் என்ற அந்த இந்தியர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கும் ஒரு மினி கேரளா தான், தென்னை மரம்லாம் சுத்தி இருக்குது பாருங்க. இறந்து விட்டதற்கு பிறகும் அவர்கள் வாழக்கூடிய பிரதேசமாகவே அல்லாஹு தாலா அந்த பகுதியை ஆக்கி வைக்கிறானா இல்லையா? அப்போ வாழும் பொழுதும் அல்லாஹு தாலா பெருமானார் அவர்களை நேசித்த காரணத்தினால் இந்த உலகத்தில் நிம்மதியான வாழ்க்கையை தந்தான். இறந்ததற்கு பிறகும் அவர்களை விரும்பி அந்த வாழ்க்கையை அல்லாஹு தாலா கொடுத்தான். பிறகு அவர்களை அடக்கம் செய்துவிட்டு மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சஹாபாக்கள் பட்டாளத்தோடு முதல் முதலிலே கேரளாவுக்கு வந்து என்ன செய்யறாங்க, மார்க்க பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்கள் கட்டிய பள்ளிவாசல் இன்னைக்கும் இந்தியாவுடைய முதல் மஸ்ஜித் கேரளாவில் மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹுடைய அடக்க ஸ்தலத்தை கொண்ட ஒரு பள்ளிவாசல் கேரளா கொடுங்கலூர்ல இருக்கிறது. வரலாறு ரொம்ப பெருசுங்க. இன்னைக்கு அது போன்ற வரலாறுகளை எல்லாம் இன்னைக்கு மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆக உலகத்தில் ஹயாத்தாக இருக்கும் பொழுதும் பெருமானாருடைய சுஹபத்தை கொண்டு அல்லாஹு தாலா சிறப்பான வாழ்க்கையை தந்தான். இறந்துவதற்கு பிறகும் அல்லாஹு தாலா சிறப்பான வாழ்க்கையை கொடுத்தான். சஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வஃபாத்தும் போது கபரு குழி தோன்றாங்க. கபருல தோண்ட தோண்ட கஸ்தூரி மனம் வீசுகிறது. முஸ்லிம் ஷெரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஓடோடி வருகிறார் கபரு தோண்டக்கூடியவர். யா ரசூலல்லாஹ், சஅதுக்காக தோண்டப்பட்ட கபரிலே ஒரு விதமான வாசனை வருகிறது அப்படி என்று சொல்லி பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஷரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கம் செய்தி சொல்லப்பட்ட 10 நபித்தோழர்களில் ஒருவர். சஅது சொர்க்கத்துக்குரியவர்பா, அவர் தங்கக்கூடிய இடத்தை அல்லாஹு தாலா கஸ்தூரி மனம் வீசுவதிலே என்ன ஆச்சரியம் என்று கேட்டார்கள். சஅத் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை அலை கொண்டு செல்லும் பொழுது கூட்டம் குறைவாக இருந்தாலும் பெருமானார் அவர்கள் ஒரு நெரிசலிலே நடப்பதை போன்று நடந்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், என்ன ஒரு கூட்டத்தில் நடக்கிற மாதிரி நடக்கிறீங்கன்னு. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், சஅதுடைய ஜனாசாவிலே லட்சக்கணக்கான மலக்குகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா வாழும் பொழுதும் பரக்கத்தாக, இறக்கும் பொழுதும் அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்குரிய மக்களாக அல்லாஹு தாலா உருவாக்கினானா இல்லையா? உஹதுக்கு பக்கத்துல பெருமானார் அவர்கள் பள்ளி ஷஹீதாக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ட்ரீட்மெண்ட் நடந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் போய் பார்க்கலாம். உஹது மெயின்ல பார்க்க முடியாது, கொஞ்சம் உள்ள ரசூலுல்லாஹை தூக்கிட்டு போய் அங்கே ஒரு 3-4 நாட்கள் சில நாட்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வைத்தியம் பார்த்திருக்கிறாங்க. அந்த இடத்துல இன்னைக்கும் நீங்க ஒரு பள்ளிவாசல் பார்க்கலாம். பெருமானார் அவர்கள் சில நாட்கள் தன்னுடைய தோழர்களான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு போன்ற முக்கியமான சஹாபாக்கள் 21 பேரு உஹதுக்கு அந்த யுத்தத்திற்கு பிறகு சில நாட்கள் அங்கே தங்கக்கூடிய ஒரு சூழல். அப்படி 71 சஹாபாக்கள், 71 சஹாபாக்கள் அந்த உஹதுக்கு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம். அங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்தது, பெருமானார் அவர்கள் இருந்தார்கள். அங்க ஒரு பள்ளிவாசல் இருக்குங்க. பள்ளிவாசல்னா கட்டுமானம் கிடையாது. அந்த பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா பாறைகள் இருக்கின்றது. அதுக்கு பக்கத்துல டெம்பரவரியா சில கற்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுக்கி வைத்து தொழுதிருக்கிறாங்க. அந்த இது அப்படியே இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. நாலு பக்கமும் கல் வச்சு ஒரு மெஹராபை போன்ற அந்த பாறாங்கலை சின்ன சின்ன கல்லுகளை வச்சு ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசல்ல 71 சஹாபாக்கள் தொழுதுருக்கிறாங்களாம். அது ஒரு சின்ன இடங்க. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் நிற்கிற மாதிரி ஒரு சஃப்பு, 3 சஃப்பு, 7 பேர் ஒரு சஃப்ல நின்னா 3 சஃப் எவ்வளோ அண்ணா? 21 பேர். ஆனால் அங்கே 71 சஹாபாக்கள் தொழுதுருக்கிறாங்க. எப்படி அந்த இடம்? அந்த சஹாபாக்கள் 71 பேர் கற்களால் அடுக்கப்பட்டு ஒரு சஃப்ல 7 7 7 21 பேருங்க. ஆனா அது உள்ள எப்படி 71 பேர்? 71 சஹாபாக்கள் பெருமானார் அவர்களோடு அந்த ஏற்படுத்தப்பட்ட அந்த பள்ளிவாசல்ல இடம் சின்னதா இருக்கு, ஆனா ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. 71 பேர் எப்படி போய் நம்ம தொழுகிறது அப்படின்னு யோசனை செய்யும் போது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு ஆயத்தை இறக்குறான். இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி, அந்த ஆயத்து இறங்கிய இடம். இதா கீல லக்கும், நீங்க யோசிக்காதீங்க, சஃப்புகளை விசாலப்படுத்தி பூமியை பரக்கத்து செய்யப்படும் என்று அல்லாஹ் தஆலா தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும், பூமியிலே மஜ்லிஸுகளை பரக்கத்தாக ஆக்கப்பட்டு ஒருவர் இன்னொருக்கு இடமளித்தால் கியாமத்து நாளிலே அல்லாஹ் தஆலா அவருக்கு இடமளிப்பான் என்று ஒரு சஃப்பை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அந்த சஹாபாக்கள் யோசித்த அந்த சஹாபாக்கள் 21 பேர் மட்டுமே நிற்கக்கூடிய, இன்னைக்கும் பழமை மாறாம அந்த கற்களும் அந்த பள்ளிவாசலும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதுல 71 சஹாபாக்கள் என்று தொழுதிருக்கிறாங்க. ஆனா நம்ம எத்தனை பேர் போனாலும் 21 பேருக்கு மேல நிற்க முடியல. அது அல்லாஹ்வுடைய ஒரு பரக்கத் சகோதரர்களே. பூமியிலும் அல்லாஹ் தஆலா அது போன்ற பரக்கத்துகளை ஏற்படுத்தி வைத்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக பெருமானார் அவர்களை நேசித்தால் இந்த உலகத்திலும் அல்லாஹ் தஆலா நிம்மதியான சுகமான வாழ்க்கையை தருவான். இறந்ததற்கு பிறகும் அல்லாஹு தாலா மண்ணறையிலே சிறப்பான வாழ்க்கையை தருவான். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷஹாதத்து சொல்ல சொல்லி கபூர்ல அல்லாஹு தாலா கேட்கிறான். கபூர்ல வைக்கப்பட்ட உடனே ஹதீஸ்ல இருக்கு, புகாரியில, ஒரு மையத்தை அடக்கம் செய்யப்பட்ட உடனே அந்த மையத்தை கேள்வி கணக்கு கேட்பதற்காக அந்த மையத்தை எஜிலிசானிகி எழுப்பி மலக்குகள் உட்கார வைப்பார்கள். ஏன் படுத்துக்கிட்டே பதில் சொல்ல முடியாதா? மர் ரப்புக வமன் நபியுக வமா தீனுக்க என்ற ஒரு 3 கேள்விகள். ஏன் படுத்துக்கொண்டே அல்லாஹ் பதில் மலக்குகள் கேட்க மாட்டாங்களா? படுத்துட்டே பதில் சொல்லலாம்ல. மையத்துகள் படுக்க வைக்கப்பட்ட உடனே அடக்கம் செய்யப்பட்டு விட்டு சென்று விடுகின்றோம். ஆனால் எழுந்திருச்சு அமர வைக்கப்படும் அந்த மையத்தை, அந்த மையத்து எழுந்திருச்சு அமர வைக்கப்பட்டதற்கு பிறகு மலக்குகள் கேள்வி கேட்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், ஏன் எழுந்திருச்சு அமர வைக்கப்படுகிறது கபரிலே என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா கபூரிலே வரவழைப்பான். மன் ஹாதர் ரஜுல், இந்த நபி யார், இவரை பற்றி நீ உலகத்தில் என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய் என்று பெருமானார் அவர்கள் நம்முடைய கபூரிலே வருவார்கள். அல்லாஹு தாலா ஆஜராக வைப்பான். எனவே எனது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் பொழுது நீ மரியாதை இல்லாமல் படுத்துக் கொண்டிருக்க கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா, ஓ மையத்தே எழுந்திருச்சு அமர்ந்து விடு, ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய மண்ணறைக்கு வர இருக்கின்றார்கள் என்று ஒழுங்கீனமாக படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மையத்துகளை அல்லாஹு தாலா எழுந்திருச்சு அமரச் செய்து பெருமானார் அவர்களை காண்பித்து அல்லாஹு தாலா கேள்வி கேட்பான். எனவே வாழும் காலத்திலும் பெருமானார் அவர்களுக்கு சலாம் சொல்லுவோம், வாழும் காலத்திலும் பெருமானார் அவர்களை மரியாதை செய்வோம். எந்த ரூகுகள் எல்லாம் பெருமானாருடைய தர்பாருக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தானோ, அறிமுகமான ஜனாசா அல்லவா, அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. உலகத்திலேயே இறந்துவிட்ட ஒரு ப்ராஃபட், இறந்துவிட்ட ஒரு மனிதருக்கு லட்சக்கணக்கான மக்கள் இன்று வரை தங்கு தடை இல்லாமல் ஒரு வினாடி கூட இல்லாமல் எல்லா நேரங்களும் சலாம் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் மக்கள் அலைமோதி கொண்டு மதீனாவிலே பெருமானாருடைய ரவுலாவுக்கு சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று அலைமோதி லட்சக்கணக்கான மக்கள் இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே புனித பிறப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட நாயகத்தை தரிசிக்கக்கூடிய, ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் சந்ததிகளுக்கும் தந்து, நாம் வஃபாத்தாகியதற்கு பிறகு நம்முடைய கபரிலே அவர்களை கண்ணார கண்டு ஷஹாதத் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில இன்று ஒவ்வொரு நாளும் தபருக்கு வழங்கக்கூடிய சகோதரர்கள் இன்று VM பழக்கடை என்று சொல்லக்கூடிய வரிசை முகமது
இவங்க ஊற்றுவாங்க, இவங்க ஊற்றுவாங்க.
ஹாஜியார், உஸ்மான் ஹாஜியார் அவர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களுடைய தபர்ருக்கு வழங்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா தபர்ருக்கு வழங்கிய அவர்களுக்கும் நமக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளையும் சரீர ஆஃபியத்.